ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்க இன்னும் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்முடைய ஓம் நம சிவாய சேனல்ல தினம்தோறும் மாலை ஆறு மணிக்கு போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் அப்படின்றது பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல நிறைய மாற்றங்களையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இனி கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் என்னென்ன சிறப்பம்சம் இருக்கு, எப்படி அந்த வழிபாடு பண்ணணும், எப்படி பரிகாரம் செஞ்சால் என்ன பலன்கள் இருக்கு அப்படின்றதையும் இன்றைய இது போன்ற வீடியோக்குள்ள நம்ம தொடர்ந்து வீடியோவோட நம்ம பார்க்க போறோம். அதனால நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பான சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நம்மளுடைய சேனல்ல பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது முப்பெரும் தேவியை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கும் அதே போல குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கிறதுக்கும் குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறதுக்குமான ஒரு எளிய முறையிலான வழிபாட்டை பற்றி தான் இன்றைய காணொலியில நம்ம முழுமையாக பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒரு குடும்பத்துக்கு என்ன விஷயம் தேவைங்க? ஒரு குடும்பத்துக்கு செல்வம், அன்பு, அதுக்கப்புறம் அன்னம். அதாவது இந்த மூன்று விஷயமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். அதே போல படிப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று, அறிவு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. முப்பெரும் தேவிகள் நம்ம வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சுட்டாங்கன்னா இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். முப்பெரும் தேவிகள் நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா முப்பெரும் தேவியை சார்ந்தவங்களும் நம்ம வீட்டுக்குள்ள வந்துடுவாங்க. நம்ம குலதெய்வம், குறிப்பாக நம்முடைய குலதெய்வம் வருவாங்க. ஒரு வீட்டுக்குள்ள குலதெய்வம், அதாவது நீங்க நல்லா கவனிச்சு உத்து பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறைய நடிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு நன்கொடையை கொடுக்குறாங்க, அவங்களால முடிஞ்ச அந்த கோவிலை கட்டுறாங்க. இன்னும் பெரிய பெரிய நடிகர்களாக இருந்தாங்கன்னா அந்த கோவிலை எல்லா விஷயத்தையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. இன்னும் கோவிலை அவங்க எடுத்து அவங்க தத்தெடுத்து அவங்க பார்க்குற மாதிரி வந்து கோவிலை அப்படி பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு எல்லாத்துக்குமே குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா அவங்கள யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. எப்படி வந்துட்டு ஒரு நல்ல மனைவி அமைஞ்சிட்டா ஒரு கணவனுக்கு வந்துட்டு அவனுடைய வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்குமோ, அதே போலதான் நல்ல கணவன் அமைஞ்சிட்டாலும், நல்ல அப்பா அம்மா கிடைச்சிட்டாலும், நல்ல நண்பர்கள் கிடைச்சிட்டாலும் அவங்க அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது சிறப்பாக இருக்கும். அதே போல குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிட்டாலும் நம்மளை வாழ்க்கையில யாராலையும் வந்துட்டு நம்மளை தோக்கடிக்கவே முடியாது. அதாவது ஏதாவது தவறுதலா நம்ம வந்துட்டு நம்ம தவறு பண்ணி தோத்தாலே தவிர நம்மளை வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில கெடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது அவன் யாராலையுமே வந்துட்டு முடியவே முடியாது. குலதெய்வத்தினுடைய சக்தி அப்படின்றது பன்மடங்கு பெரிது. குலதெய்வத்தினுடைய சக்தி அந்த அளவுக்கு பெரியது. இதெல்லாம் நம்ம வந்துட்டு கணக்கிடவே முடியாது அப்படின்றது தான்.
அதே போல முப்பெரும் தேவிகள், முப்பெரும் தேவிகளை நம்ம சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. முப்பெரும் தேவிகளோட சக்தி நமக்கு கிடைச்சிருச்சு, முப்பெரும் தேவிகளோட ஆசீர்வாதம் பார்வை நம்ம மேல படுதுனாலே நம்ம வீட்டுல அனைத்து விதமான வந்துட்டு சௌபாக்கியமும் கிடைக்கும், கண்டிப்பான முறையில கிடைக்கும். சரி, இப்ப இந்த வழிபாடை செய்யறதுக்கு எந்த நாட்களை செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தாராளமாக செய்யலாம், வியாழக்கிழமை செய்யலாம், திங்கட்கிழமை செய்யலாம். அப்படி இல்லைன்னா பிரதோஷ காலகட்டத்துல நீங்க இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இப்ப நாங்க பிரதோஷத்துல செஞ்ச ஒரு விஷயம் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். பிரதோஷ காலகட்டத்துல நாங்க இதை வந்து செய்வோம். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க இது போன்ற வந்துட்டு வெற்றிலை தீபம் அப்படின்றத நாங்க ஏற்றுவோம். இந்த வெற்றிலை தீபம் நம்ம வந்துட்டு ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு தீபம் தாங்க. அதாவது எந்த வித வந்துட்டு கிழித்தலும் இல்லாத வெற்றிலை அப்படின்றது நமக்கு தேவை. ஒரு பன்னெண்டு வெத்தலை பாக்கு வெற்றிலை வெற்றிலை அப்படின்றது வாங்கிக்கோங்க. அந்த பன்னெண்டு வெற்றிலையில நீங்க ஒரு இது போன்ற ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டை நல்லா தொடச்சிட்டு அங்கங்க வந்துட்டு குங்குமம் வச்சிருங்க. இது போல வந்துட்டு குங்குமம் இதெல்லாம் வச்சு நீங்க என்ன செய்றீங்கன்னா நல்லா வந்துட்டு இந்த தட்டை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. நாங்கள் இன்னும் நிறைய அலங்காரம் பண்ணியிருந்தோம், அந்த பூலாம் வாடிட்டதுனால நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதை நல்லா அலங்காரம் செஞ்சுட்டு நீங்க சுத்தியும் வெற்றிலை வைங்க. முதல்ல வந்துட்டு விளக்கை எடுத்துட்டு வந்து இங்க சென்டர்ல வச்சுட்டு விளக்கை நல்லா தொடச்சி, விளக்குலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பொட்டெல்லாம் வச்சிருப்போம். அது எண்ணெய் வளைஞ்சதுனால உங்களுக்கு அப்படி தெரியும், ரொம்ப பழசு மாதிரி தெரியும். பொட்டெல்லாம் வச்சுட்டு நீங்க வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தான் தீபம் போடணும். இந்த ஒரு வழிபாட்டுக்கு நல்லெண்ணெய் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்க நடுவில் வச்சுட்டு சுத்தியும் வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு வெற்றிலை வந்துட்டு சுத்தியும் வச்சிருங்க. இதற்கு அடுத்தது அந்த வெற்றிலைக்கு நடுவில் இங்கே பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சிருப்போம். மஞ்சள் குங்குமம் அப்படின்றத வைக்கணும். மஞ்சள் குங்குமம் தான் வைக்கணும். ஏன்னா வந்துட்டு நம்ம பெண் தெய்வத்தை தான் நம்ம வீட்டுக்குள்ள முப்பெரும் தெய்வங்களையும் அழைக்க போகிறோம், குலதெய்வத்தையும் அழைக்க போகிறோம். அதனால மஞ்சள் குங்குமம் அதில் வச்சிருங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு இதுக்குமே உங்களுக்கு பூ இருந்ததுன்னா பூ வைக்கலாம், இல்லை பூ இல்லாமல் கூட நீங்கள் அப்படியே விட்டுறலாம். நீங்கள் பூ வச்சு கூட பண்ணுங்க, ஒரு வித தவறும் கிடையாது. பூ வச்சுக்கோங்க. அலங்காரம் பண்ணுறதுல நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வெற்றிலை ஆறு அப்படின்றது ரொம்ப முக்கியம். சென்டரில் விளக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இன்னொரு ஆறு வெற்றிலை இருக்கு, அதை என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டிங்களா? இல்லை தீபம் போட்ட பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே தெரியும் பாருங்க, இதுக்குள்ள வந்துட்டு மீதம் இருக்கக்கூடிய ஆறு வெற்றிலையோட அந்த காம்பை கிள்ளி தான் இதில் நம்ம போட்டிருக்கோம். அதாவது இந்த பகுதியை கிள்ளி தான் நம்ம வந்துட்டு இதுக்குள்ளே போட்டிருக்கோம். இதை போட்டு நீங்கள் வந்துட்டு சாயந்தரம் நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இதை வந்துட்டு விளக்கேற்றிட்டு வச்சிருங்க. விளக்கேற்றிட்டு வச்சுட்டு இது யாரும் அணைக்கவே கூடாது. இதுவே தானாக அமைஞ்சிரும். அதுவே தானாக அமைஞ்சு இந்த வெற்றிலையினுடைய வாசம் அப்படின்றது உங்கள் வீடு முழுவதும் பரவ ஆரம்பிக்கும் இந்த வெற்றிலை. ஆனால் நீங்கள் நிஜமாக நான் கூட முதல் தடவை வந்துட்டு யோசித்தேன் எப்படி இந்த வாசம் வரும்னு சொல்லிட்டு. இந்த தீபம் இதில் போட்டு நம்ம தீபம் ஏற்றக்கொள்கிற அந்த வெற்றிலையினுடைய வாசம் அப்படின்றது வீடு முழுவதும் அப்படி ஒரு மனம், வெற்றிலை பாக்கோடைய மனம் அப்படின்றது வீடு முழுவதும் அப்படி வந்துச்சுங்க. இந்த மாதிரி மனம் வருது அப்படின்னாலே நிச்சயம் உங்க வீட்டில் மகாலட்சுமி தாயார் வந்துட்டாங்க, அதே போல் வந்துட்டு முப்பெரும் தேவிகளும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க, உங்களுடைய குலதெய்வமும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதனால இன்னும் நிறையா நன்மைகள் அப்படின்றது இருக்குது. முதல்ல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலை வெற்றியை குறிக்கக்கூடியதுதான் வெற்றிலை. நீங்கள் இதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு எடுக்கக்கூடிய காரியம் நன்மை, அதாவது நல்லதாக இருப்பினின், யாருக்கும் தீங்கு விளைவா விளைவிக்காமல் இருப்பினின் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி அப்படின்றது நிச்சயம். எதற்காக நல்லதாக இருக்கணும், தீங்கு விளைவிக்காமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறைய காணொலியில நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம எல்லாருமே ஒரு நபரை சார்ந்து ஒரு நபர் இருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல மற்றவர்களுக்கு ஏதாவது நீங்க செய்யக்கூடிய வேலையினால தீங்கு நடக்குதுன்னா அப்ப கண்டிப்பா அது தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்குது. அதே போல குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இது மிகப்பெரிய ஒரு நன்மை. குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வர்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை. குலதெய்வம் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம வந்துட்டு எதுக்கும் நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது நீங்கள் அணையாம பார்த்துக்கிட்டு இந்த ஒரு வழிபாட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த வெற்றிலை, இந்த பூவு இதெல்லாம் எங்காவது கால்படாத இடங்கள்ல முடிந்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு உங்கள் வீடு கூரை வீடாக இருக்குது, கிராமத்தில் இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் உங்கள் வீட்டு கூரையில் போட்டுருங்க. அதுவாக காஞ்சி வந்துட்டு அதுவே விழுந்துரும். முடிந்தவரை இதை அப்படி செஞ்சுக்கோங்க. எங்கேயும் கால்படாத இடம் கால்படாத இடங்களா பார்த்து போட முடிஞ்சால் போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் போடாதீங்க. ஏன்னா நம்ம கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணக்கூடிய விஷயத்த நம்ம வந்துட்டு இந்த மாதிரி அலட்சியப்படுத்தவே கூடாது. தூக்கி எங்கேயாவது வந்துட்டு குப்பையில போடுறது, சாக்கடையில போடுறது, இந்த மாதிரி செயல்கள் நம்ம செய்யவே கூடாது. இன்னும் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வீடியோ அப்படின்றது வரப்போகுது. நிறைய பேர் அவங்க இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ. எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க, ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தப்பு பண்ணிடுவாங்க. அது என்ன விஷயம் அப்படின்றத வந்துட்டு இன்னொரு காணொலியில நம்ம பார்க்கலாம். இந்த பதிவோட நம்ம நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இல்லை, நீங்கள் ஏதாவது வந்துட்டு உங்களுடைய சந்தேகம் எதனாச்சும் இருந்ததுன்னா மறக்காமல் வந்துட்டு உங்களுடைய பதிவுகளை வந்துட்டு கீழே பதிவிடுங்க. நான் அதை பார்த்து அதற்கான வந்துட்டு விளக்கங்களையும் நான் கூடிய விரைவில் நான் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். இத்துடன் இந்த பதிவோட இறுதிக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவாய நம நம சிவ மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எழுந்திரிச்ச உடனே மூணுலேருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.